எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் புளி இஞ்சி அப்படிங்கிற ரெசிபி பார்க்க போகிறோம். கல்யாண வீடுகளில் ஊறுகாய்க்கு பதிலாக இதை ஒரு நேரம் பரிமாறுவாங்க. இந்த மாதிரி திக்காகவும் நம்ம வச்சுக்கலாம். இதை கொஞ்சம் வெந்நீர் விட்டு லிக்யூடாக நம்ம எடுத்து வச்சுட்டோம்னா எல்லா விதமான டிஃபனுக்கும் சைட் டிஷ்ஷாக நம்ம இதை யூஸ் பண்ணலாம். எலசான இஞ்சி, அந்த காலத்தில் இந்த மாதிரி எலசான இஞ்சி கிடச்சிதுன்னா தோல் எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி தேனில் ஊற போட்டுட்டு தினமும் ஒரு டீஸ்பூன் இஞ்சியும் தேனும் சாப்பிடுவாங்க. வயிற்றுக்கு அவ்வளோ நல்லதுங்க. இந்த எலசான இஞ்சியில் காரத்தன்மை அதிகம் இருக்காது, நாரும் அதிகம் இருக்காது. இந்த இஞ்சியை வச்சுட்டு இந்த புளி இஞ்சி எப்படி செய்யலாங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணி எனக்கு எப்போதும் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இஞ்சி புளின்னு சொல்லலாம், இல்லை புளி இஞ்சின்னு சொல்லலாம். இந்த புளி இஞ்சி செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நல்ல எலசான இஞ்சி கிடைக்கிறப்பெல்லாம் உடனே இந்த புளி இஞ்சி செய்கிறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மாதிரி எலசான இஞ்சி கிடச்செடுத்து அதனால தான் இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன். 125 கிராம் நல்ல எலசான இஞ்சி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி எடுக்கிறப்ப தோல் எடுக்கிறது ரொம்பவே சுலபமாக இருக்கும், ரொம்ப காரத்தன்மை இருக்காது. இந்த 125 கிராம் இஞ்சிக்கு 75 கிராம் பச்சை மிளகாய் எடுத்திருக்கேங்க. நான் அது மிளகாத்தூள் போட்டு இஞ்சி புளி போட்டு புளி இஞ்சின்னு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அது ஒரு டைப் அப்படின்னா இப்போ பச்சை மிளகா சேர்த்து செய்யக்கூடியது. இது ஆக்சுவலாக கல்யாண வீடுகளில் இன்ஸ்டண்ட்டாக செய்வாங்க. ஆனால் நான் இதையே பிக்கிள் மாதிரி செய்ய போகிறேன், ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிற மாதிரி. இப்போ 125 கிராம் இஞ்சி, 75 கிராம் பச்சை மிளகாக்கு 75 கிராம் புளி எடுத்துக்கணும். மொத்தம் நம்ம 200 கிராம் இஞ்சியும் பச்சை மிளகாயும் அளவு அப்படிங்கிறப்ப ஒரு கமலா ஆரஞ்சு சைஸ் அளவுக்கு புளி எடுத்து முதல்ல நல்லா தண்ணியில் தேய்ச்சி சுத்தம் பண்ணிக்கோங்க. நடுவில் எங்கேயாவது கொட்டை புளி கொட்டை இருந்தால் அதெல்லாம் எடுத்துருங்க. ஒரு முறை அலம்புறப்ப தான் நிறைய மண் இருக்கும், அதெல்லாம் அலசி எடுத்துடலாம். அடுத்து நார்மல் வாட்டரையும் நீங்கள் சேர்க்கலாம், இல்லைன்னா வெந்நீர் சேர்க்கலாம், இல்லைன்னா தண்ணி சேர்த்து கொஞ்சம் அடுப்பில் கூட வைக்கலாம். சீக்கிரம் உங்களுக்கு அந்த புளி பல்ப்பு கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி எலசான இஞ்சி எடுத்ததுனால ஸ்பூனாலேயே தோல் எடுத்துடலாங்க. கத்தியில் நம்ம எடுத்தோம்னா நிறைய இஞ்சியும் சேர்ந்து வேஸ்ட் ஆகும். அதனால் நல்லா அலம்பிட்டு மண் போக இஞ்சியை இந்த மாதிரி ஸ்பூனால் நல்லா மேல் தோலை க்ளீன் பண்ணிக்கணுங்க. அவசியம் மேல் தோலை எடுக்கணுங்க. இப்போ நான் செய்து காமிக்கிற புளி இஞ்சிக்கு இந்த மாதிரி எலசான இஞ்சி கிடைக்கல அப்படின்னா நீங்கள் நார்மலாக கிடைக்கக்கூடிய இஞ்சியே வாங்கிட்டு வந்து தண்ணியில் நல்லா ஊற வச்சுட்டு தோல் எடுத்துட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. ஒரு 25 கிராம் பச்சை மிளகா கம்மி பண்ணிக்கோங்க, ஏன்னா காரம் ஜாஸ்தி இருக்கும். நல்லா விளைஞ்ச இஞ்சியில் பச்சை மிளகா பொடி பொடியாக நறுக்கி வச்சாச்சு. புளி பல்ப்பு ரெடி பண்ணி வச்சாச்சு. திக்காக பல்ப்பு ரெடி பண்ணி வச்சுக்கணுங்க. இஞ்சியை மிக்சியில் அரைக்கிற மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வாணலியில் வெந்தயம் மட்டும் வறுத்துக்கணுங்க. ஏன்னா நிறையா உங்களுக்கு காரத்தன்மை இருக்கிறதுனால வயிற்றுக்கு கெடுதல் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கடுகு சேர்க்க வேண்டாம், இதுக்கு வெந்தயம் மட்டும் சேர்த்தா போதும். வெந்தயத்தை 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஏன்னா மிக்சியில் கொஞ்சமாக சேர்த்தா அரைப்படாது. இதை திரும்பவும் நம்ம வேறு ஏதாவது டிஷ்ஷு செய்கிறப்ப நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்தது அதே வாணலியிலே சாம்பார் குழிக்கரண்டியால் 2 குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த புளி இஞ்சி செஞ்சு முடிச்சுட்டு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணுறப்ப திரும்பவும் அது மேலே நிறைய எண்ணெய் விட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற இந்த பச்சை மிளகாயை சேர்த்துக்கணுங்க. பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க, நல்லா சேர்ந்துண்டா மாதிரி இருக்கும், பெருசு பெருசாக நறுக்காதீங்க. இப்போ இந்த மாதிரி பச்சை மிளகாய் போட்டோன்னே விதைகள்லாம் சில சமயம் வெடிக்க ஆரம்பிக்கும். அதனால் மூடியால் லேசாக நம்ம அப்படி வாணலி மேலே வச்சுட்டோம்னா அந்த விதைகள் நம்ம மேலே தெறிக்காது. பொதுவாகவே நம்ம இந்த மாதிரி நறுக்கிட்டாலே பச்சை மிளகாவை உங்களுக்கு விதைகள் தெறிக்காதுங்க. நீளமாக நறுக்குனா தான் விதைகள் தெறிக்கும். 2 நிமிஷம் பச்சை மிளகாயெல்லாம் நல்லா வதக்கி எடுத்தால் கொஞ்சம் நிறம் மாறும். அந்த மாதிரி நிறம் மாறினதுக்கப்புறம் நம்ம அடுத்தடுத்து பொருட்கள் சேர்க்கலாம். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா வெந்தயத்தை பொடி பண்ணி வச்சாச்சு. இஞ்சியை கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லாவே பச்சை மிளகாய் வதங்கியிருக்கு பாருங்கள். இந்த டைமில் சின்ன ஸ்பூனால் 1 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து எண்ணெயில் வதக்கிடலாம். இப்போ அரைச்சி வச்ச இஞ்சி விழுது அதையும் சேர்த்துக்கலாம். எவ்வளோ நேரம் இதை வதக்கணும் அப்படின்னா நம்ம போட்டிருக்கிற எண்ணெய் பார்த்திங்கன்னா பிரியணும், அந்த அளவுக்கு இதை வதக்கி எடுக்கணுங்க. இப்போ கல்யாண வீடுகளில் அப்படின்னா ஜஸ்ட்டு எல்லாமே 1 நிமிஷம் 2 நிமிஷம் வதக்கி எடுத்துருவாங்க. ஏன்னா அது உடனே தீத்துருவாங்க. ஆனால் இதை நம்ம பிக்கிள் மாதிரி செஞ்சு வச்சுட்டோம்னா தக்காளி தொக்கு எப்படி நம்ம அதை யூஸ் பண்ணிக்கிறோமோ அது மாதிரி இதை பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, வெண்பொங்கல், ரவா உப்புமா அதுக்கெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்க இந்த புளி பல்ப்பை சேர்த்துக்கலாம். முதல்ல நீங்கள் பார்க்குறப்ப ரொம்ப ஜாஸ்தி இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் 200 கிராம் இஞ்சியும் பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கிறப்ப அவசியம் நீங்கள் இந்த 75 கிராம் புளி சேர்த்தாதான் இந்த புளி இஞ்சி சாப்பிட்றப்ப அதிக அளவு இஞ்சியினுடைய காரத்தன்மையோ பச்சை மிளகாவோட காரத்தன்மையோ தெரியாதுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அடுத்தது நம்ம உப்பு சேர்க்கணும். ரொம்ப தெறிக்காது. நம்ம புளி பல்ப்பை திக்காக வச்சுட்டா தான் வெளியிலலாம் தெறிக்காமல் இருக்கும். இப்போ 2 டீஸ்பூன் நான் கல் உப்பு சேர்க்குறேன். போரலை அப்படின்னா அதுக்கப்புறம் திரும்பவும் நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இதுக்கு நல்லா 2 டேபிள் ஸ்பூன் வெல்லம் சேர்க்கணுங்க. கண்டிப்பாக வெல்லம் சேர்க்கணும். அப்போ தான் நம்ம சாப்பிட்றப்ப அந்த இனிப்பு, புளிப்பு, காரம்லாம் ரொம்ப ஈவனாக இருக்கும். இந்த வெல்லமும் கரையட்டும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வெல்லமும் கரைஞ்சப்பறம் கொஞ்சம் நீத்து விட்டால் மாதிரி இருக்கும். அப்போ கொஞ்சம் தெறிக்க ஆரம்பிக்கும். அதனால் லிட்டு போட்டுட்டு அது முழுக்க நம்ம மூடாமல் கொஞ்சம் இடைவெளி விட்டு மூடினோம்னா வெளியவும் தெறிக்காது. அதே சமயத்தில் வேர்த்தும் கொட்டாதுங்க. வேர்த்து கொட்டி திரும்பவும் தண்ணி உள்ளே விழுந்தால் சீக்கிரம் கெட்டு போயிடும். அதுக்காக சொல்கிறேன். பாருங்கள், ஒரு 5 நிமிஷத்தில் அடி பிடிக்காமல் நல்லா கெட்டிப்பட்டிருக்கு பார்த்தீங்களா. அப்பப்போ 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை நம்ம திறந்து பார்த்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. இன்னொரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். அப்போ 2.5 டீஸ்பூன் உப்பு இதுக்கு ரொம்பவே சரியாக இருந்தது. பார்த்தா கொஞ்சம் நீர்க்க இருக்கிற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. சூடானதுக்கப்புறம் திக்காயிடும். இந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் வறுத்து வச்ச வெந்தய பொடி சேர்த்துட்டு நான் அந்த கரண்டியால் எப்படி மிக்ஸ் பண்ணுறேன் பாருங்கள். மேலாக கரண்டியால் மிக்ஸ் பண்ணாதான் கட்டி தட்டாமல் ஒன்று போல் சேர்ந்துருக்கும். இப்போ நம்ம அடுப்பை நிறுத்திடலாம். சூடு ஆறுனதுக்கப்புறம் எவ்வளோ கெட்டியாகுதுன்னு காமிக்கிறேன். இந்த அளவுக்கு புளி சுண்டுற வரைக்கும் நம்ம கிளறி எடுத்தால் தான் நம்ம பிக்கிள் மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. சூடு ஆறுனதுக்கப்புறம் எப்படி கெட்டியாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நான் மேலே கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டேன். இதை பாட்டிலில் மாற்றுறப்பையும் அதுக்கு மேலே நல்லா எண்ணெய் விட்டுட்டோம்னா மாதக்கணக்கில் கெட்டு போகாமல் இருக்கும். ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுக்கலாம். இப்போ ஸ்பூனில் எடுத்து பரிமாறுறப்ப பார்த்திங்கன்னா அந்த ஸ்பூனில் ஒட்டாமல் வரணுங்க. இந்த அளவுக்கு நம்ம கிளறி எடுத்தால் தான் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை தயிர் சாதத்துக்கு இப்படி பரிமாறலாம். இதையே நீங்கள் மற்ற டிஃபனுக்கு பரிமாறதா இருந்தால் கொஞ்சமாக எடுத்து வெந்நீர் கலந்துட்டு நீங்கள் ஒரு சட்னி மாதிரி பரிமாறினீங்கன்னா சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பார்த்தோன்னே இந்த புளி இஞ்சி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. Thank you viewers.